வணக்கம் அன்பர்களே. கடந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு கோச்சார பலன் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தோம். அந்த வரிசையில் தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கோச்சார பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். அன்பர்களே, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னே சொல்லணும். இருக்கிறதுலே நான் கணக்கு போட்டு பார்க்கும்பொழுது கும்ப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் தான் பலன் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. என்னடா ஆரம்பமே கெட்ட சொல்கிறேன் நினைக்க வேண்டாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜோதிடர் என்பது ஜோதிடர் என்பவர் நன்மை தீமை இரண்டையும் எடுத்து சொல்லி நன்மையை பெருக்கிக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் தீமையை நீக்கிக் கொள்ளவும் வராமல் தடுத்து கொள்வதும் எப்படி என்று வழிகாட்டுவதுதான் ஜோதிட மொழியை. உங்களுடைய மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, சந்தோஷப்படுத்துவதற்காக, ஆறுதல் படுத்துவதற்காக பலன் சொல்வது என்னுடைய வேலை அல்ல. நன்மையும் இருக்கும், தீமை இருக்கும், அதை எடுத்துக்கிறது நீங்கள் தான். இந்த வருஷம் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு மந்தம், மறதி, சோர்வு, எதிலும் சற்று தாமதமாக காரியங்கள் நடத்தல், கற்கும் ஆர்வங்களை குறைக்கிறது, இதெல்லாம் உண்டாகும். ரொம்ப கவனம் தேவை. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்கள் இந்த வருஷம் பார்த்து படிக்கணும். கஷ்டப்பட்டு படித்ததெல்லாம் தக்க சமயத்தில் மறந்து போக வாய்ப்பு உண்டு. சில பேர்த்துக்கு ராத்திரிலாம் தூக்கமே வராது. வகுப்பில் உட்காரும்போது நல்லா தூக்கம் வரும். சக நண்பர்கள் படிக்க விடாமல் தொல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிற வருத்தமும், ஆசிரியர் சொல்கிறத புரிஞ்சிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் கஷ்டமும் இருக்கும். சில பேருக்கு உடம்பு ஒத்துழைக்காது, மந்தத்தனம் வரும். படிக்க போகிறதே ஒரு ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பார்த்து கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் குடும்பத்தை விட்டு விடுதியில் தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை சில அன்பர்களுக்கு வரும். அது மாதிரி வந்தால் நல்லது தான். நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து படிக்கிறத விட வெளியில் போனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதே சமயத்தில் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்கள் சட்டத்துறை, மருத்துவத்துறை, பொறியியல் துறை மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமான துறைகளில் ஜோதிடம், ஆன்மீகத்துறை, ஆராய்ச்சித்துறை, இந்த தொல்லியல் துறை, இது மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாணவர்களாக இருந்தால் இந்த வருஷம் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இந்த வருஷம் புது புது விஷயங்களை கற்கக்கூடிய பாக்கியமும் தன் திறமைகளை மேம்படுத்தக்கூடிய பாக்கியமும் இந்த வருஷம் வருது.
அதே சமயத்தில் சுயமாக, அதாவது ஒன்று படித்தது இல்லாமல் சுயமாக சிந்திச்சு அது மூலியமாக சில விஷயங்களை வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் சிம்ம ராசிக்கு வரும். மொத்தத்தில் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் படிப்பு விஷயத்தில் இந்த வருஷம் மிக மிக கவனமாக நின்று நிதானித்து கவனமாக செயல்பட வேண்டிய வருஷம். அடுத்து சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் மற்றும் பொருளாதாரம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தொழில் விஷயத்தில் பல தடைகளை கடக்க வேண்டிய சூழ்நிலை இந்த வருஷம் வருது. யாரையும் நம்பாமல் சுயமாக நாமே அந்த களத்தில் இறங்கி செய்ய வேண்டிய வேலை காரியங்கள் இந்த வருஷம் சூழ்நிலை வரும். உதாரணமாக ஒரு கடை வச்சுருக்கீங்க, கடையில் இன்றைக்கி பத்து பேர் வேலைக்கு வச்சுருந்தாலும் அந்த பத்து பேரும் இந்த வருஷம் ஒழுங்காக வேலை செய்வாங்க, விசுவாசமாக வேலை செய்வாங்க, அக்கறை வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் இருந்தும் கூட, நாமே முதலாளியாக இருந்தும் கூட தொழிலாளி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எடுத்து போட்டு செய்ய வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இந்த வருஷம் வரும். வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும். அதே சமயத்தில் சில உத்தியோகங்களில் வேலை செய்கிறவங்க, அரசு உத்தியோகங்களில் வேலை செய்கிறவங்க, அவங்களாம் இந்த வருஷம் ரொம்ப பார்த்துருக்கணும். ஏன்னு கேட்டால், தான் கூட வேலை பார்க்குறவர்கள் தம்மை கெடுப்பதற்கு ஏதேனும் செய்யக்கூடாத செயல்களை செஞ்சு அந்த பழியை நம்ம மேலே போட்டுருவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். நீண்ட காலமாக கெடுக்க நினைக்கிறவங்களாம் இந்த வருஷம் ஈஸியாக கெடுத்து போடுவாங்க. ரொம்ப கவனம் தேவை. இந்த வருஷம் நம்ம தகுதிக்கேற்ற வேலை இல்லையே, இது வேலைக்கேற்ற சம்பளம் இல்லையே, ரெண்டு இருந்தால் பெர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல வேலை செய்ய முடியலையேன்னு சில சங்கடங்கள்லாம் வரதான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கடைசியாக சொல்லக்கூடிய பரிகாரம் செஞ்சு இருக்கிறத விடாமல் தக்க வச்சுக்கிட்டு போகிறதான் புத்திசாலித்தனம். தெரியாத தேவதை காட்டிலும் தெரிஞ்ச பேய் மேலுங்கிற மாதிரி புது தொழிலுக்கு போய் புது புது சிரமங்களை சந்திக்கிறத விட இருக்கிறத வச்சு இந்த வருஷம் ஓட்டிக்கிறது நல்லது. அதே சமயத்தில் தொழில் விஷயத்தில் முதலாளிகள் புதுசாக வேலை சேர்க்குறாங்கன்னா அவங்க யார், என்ன ஏது, இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சாங்க, எங்கே இருந்தாங்கன்னு பார்த்து சேருங்க. அவங்க ஏதோ சட்டவிரோத செயல்களை செஞ்சுட்டு இங்கே வந்து உங்களுக்கு தொழிலாளியாக மாறி உங்கள்கிட்டயே அந்த வில்லங்கத்தை பழியை சுமத்துவாங்க, அல்லது அங்கே திருடு போன்ற விஷயங்களை ஈடுபடுவாங்க. புது நபரிடம் வேலைக்கு வைக்கும்போது பார்த்து வைங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக வைங்க. அதே போல் தொழில் விஷயத்தில் சில நபர்கள் வந்து இந்த வருஷம் சிம்மராசினியர்கிட்ட இந்த வருஷம் ஒரு நூறுரூவா போட்டால் அடுத்த வருஷம் இரநூறுவா கிடைக்கும், எங்கள்கிட்ட சீட்டு போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னு சொல்லுவாங்க. பேராசை பெருநஷ்டங்கிற பழமொழியை ஞாபகம் இந்த வருஷம் கட்டாயம் வச்சுக்கணும். இந்த வருஷம் அப்படிலாம் ஈடுபட்டால் ஒன்றும் பெருசாக கிடைக்க போகிறதில்ல. ஏமாறணும், ஏமாற்றப்பட வேணுங்கிற விதி இருக்குது. அதனால் ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை யாராவது வந்து சாதகமான விஷயம் பேசுகிறாங்கன்னா முழுசாக நம்பி ஏமாந்துடக்கூடாது. பல முறை யோசித்து முடிவெடுங்க.
பொதுவாக அந்த வருஷம் சிம்ம ராசிக்கு தொழில் விஷயங்கிறது ஒரு நடுநிலை தான், பெருசாக சொல்லிக்கும்படி இல்லை. அடுத்த வருஷம் நல்லாயிருக்கும், பார்த்துக்குவோம். அடுத்து சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பம் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கு ஒருவர் புரிந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம் இந்த வருஷம். சின்ன பிரச்சனையும் அகலமாக்கிறோம், இடைவெளியை அதிகரிச்சிரும், பகை விரோதத்தை உண்டாக்கிறோம். இத்தனை நாள் இருந்த நன்மைகள்லாம் குறைஞ்சி போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பலி சொல்லக்கூடிய காலகட்டம் உருவாகுது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வருஷம். கொஞ்சம் அசந்தாலும் குடும்பம் பிளவுபட்டு போயிடும். அதே சமயத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்த போதும் விட்டு கொடுத்தோர் கெட்டு போவதில்லைங்கிற பழமொழி நினைவில் கொண்டு சமாதானத்தோடு வாழ்கிறது நல்லது. புண்ணிய ஸ்தலங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பல புண்ணிய ஸ்தலங்களை சென்று தரிசித்து வர்றது இந்த வருஷம் பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் நாம் சொல்லுபடி நடக்க மாட்டேங்கிறாங்களே, அல்லது பிள்ளைகளுக்கு நாம் நினைத்த செயல் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பிள்ளைகளால் மன வருந்தக்கூடிய காலகட்டமும் உதயமாகுது. அதனால் மனசை கொஞ்சம் திடப்படுத்தான் வச்சுக்கணும், வேறு வழி இல்லை. பிள்ளைகளால் அதிக கடன் சுமைகள் வரும். பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி தர, வேலைக்கு ஏற்பாடு பண்ணித்தர, திருமணம் செய்து வைக்க, கல்விக்காக இப்படி நிறைய கடன் வரும். அந்த கடன்களுக்கு காரணம் பிள்ளைகளாக இருக்கும். அதே சமயத்தில் உறவினரிடம் எதை பேசுவாருன்னு பார்த்து பேசுங்க. அங்காளி பங்காளி உறவுகள் பாதிப்பு, மாமன் மைத்துன உறவுகள் பாதிப்பு, நீண்ட காலமாக நட்பாக இருந்தவர்களாம் பகை, இதெல்லாம் உருவாகிறதுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு இருக்குது. என்னடா சிம்ம ராசிக்கு வந்ததுலேருந்தே ஒரு தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காரே, நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்காரு நினைக்க வேண்டாம். இந்த வருஷம் அப்படி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆறுதல் சொல்லுவது மட்டும் என்னுடைய வேலை இல்லை, உள்ளதை சொல்லி அதுக்கு பரிகாரமும் சொல்லுவேன். மொத்தத்தில் இந்த வருஷம் சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, இது மூணு தான் கவசம், வேறு வழி இல்லை. ஏதாவது உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் இருந்தால் யார்ட்டையும் சொல்லி வருத்தப்படாமல் நம்மளை படைத்த இறைவன்ட்ட சொல்லி ஆறுதல் தேடுங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வாக்கையும் அவங்க தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய பலகீனம் அடுத்தவங்களுக்கு பலமாக மாறிடும், நம்மளுடைய எதிரிகளுக்கு பலமாக மாறிடும். அதனால் கவனமாக இருங்க. அடுத்து இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு பொது பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த வருஷம் ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். யார் உண்மையிலே நண்பன், யார் நண்பன் போல் நடிப்பவன், யார் உண்மையிலே எதிரி, அல்லது எதிரி போல் இருந்தாலும் நல்லதே செய்கிறவர் யார் அப்படிங்கிறக்கூடிய இந்த தோல் உரித்து காட்டும்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இந்த வருஷம் காட்டும்.
நம்ம யாருக்கெல்லாம் கொடுத்து உதவணுமோ அவங்கள்ட்ட போய் நம்ம உதவி கேட்கும் பொழுது உதவி செய்ய மாட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம யாருக்கும் இதுவரையிலும் உதவி செய்யலையோ, யாரை நம்ம வெறுத்தோமோ, யாரை புறக்கணிச்சோமோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பெரிய பெரிய உதவிகள்லாம் செஞ்சு நண்பர்களாக மாறுவாங்க. உலகமே ஒரு வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். நிறைய ஆன்மீக நூல் படிக்கக்கூடியதும், ஆன்மீக பெரியவரிடம் பழகக்கூடியதும், ஜோதிடம், சித்த மருத்துவம், சித்தர்கள் பற்றியான ஆராய்ச்சிகள்லாம் அந்த வருஷம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதெல்லாம் இருக்குது. அதனால் சித்திரை மாதம், ஆவணி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம் ஆகிய மாதங்களில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை பௌர்ணமியெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். திரும்ப சொல்கிறேன், சித்திரை மாதம், ஆவணி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் தான் அந்த எதிர்மறை நிகழ்வுகள் நிறையா நடக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு தூக்கமின்மை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் வியாதி, ஒவ்வாமை, ஏதோ ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்டு அந்த நோய் போய் வேறு நோயை கொண்டாந்து விட்டுருவாக்கூடிய மருந்து ப மருந்தினால் வரக்கூடிய பக்க விளைவுகள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தேய்பிர அஷ்டமியில் காலபைரவர் வழிபடுதல், சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபடுதல், அமாவாசை பௌர்ணமியில் துர்க்கை வழிபடுதல், குறைந்தது ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்காவது குலதெய்வத்தை வழிபடுதல், இதெல்லாம் செஞ்சுக்குங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி உடம்பு சரியில்லையா, உடம்பு ரெஸ்ட்டை போடுங்க, உடம்பை பாருங்கள், அடுத்த வாரம் சம்பாரிச்சுக்கலாம். உடம்பை வற்புறுத்தி கஷ்டப்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிரந்தரமாக படுக்க வைக்கும். ரொம்ப கவனம் தேவை. சில பேர் வந்து ஐயப்ப சாமி, பழனிமலை இது மாதிரிக்கு மாலை போடுறதா இருந்தால் தாராளமாக போடுங்க. பிரம்மச்சரிய விரதம் கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தளவு தனிமையில் அமர்ந்து தவம் செய்கிறது, ஆன்மீக நூலில் படிக்கிறது, இதெல்லாம் நல்லது. இந்த வருஷம் மீண்டும் சொல்கிறேன், சிம்மராசியை பொறுத்தவரையிலும் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இது மூணும் கவசமாக இருந்து பாதுகாக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து கன்னிராசியை பற்றி பார்ப்போம்.